கேரளாவின் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ள நென்மாரா நகரில் இரட்டை கொலை சம்பவம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாலக்காடில் 2019 சுஜிதா என்பவரை கொலை செய்து சிறைக்கு சென்ற கொலையாளி செந்தாமரை சமீபத்தில் ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். வெளிவந்த கொலையாளி செந்தாமரையால் தங்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக சுஜிதாவின் கணவர் சுதாகரன் மற்றும் அவரது தாயார் போலீசில் புகார் கூறியதன் அடிப்படையில் செந்தாமரையை போலீசார் எச்சரித்து அனுப்பியுள்ளனர். சுதாகரனின் குடும்பத்தினர் செய்த மாந்திரிக பூஜையினால்தான் தன் மனைவி தன்னை விட்டு சென்று விட்டதாக நம்பிய செந்தாமரை சுதாகரனின் மனைவியை 2019ஆம் ஆண்டு சுஜாதாவை கொன்று சிறைக்கு சென்றுள்ளார். சமீபத்தில் வெளிவந்த செந்தாமரை சுதாகரனையும் அவரது தாய் லட்சுமியையும் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். சுதாகரனின் மகள்களான அகிலா மற்றும் அதுல்யா கொடூரமான கொலைகளால் தங்கள் பெற்றோர் இருவரையும் இழந்ததால் ஆறுதல் அடைய முடியாத நிலையில் உள்ளனர். போலீசாரின் தீவிர தேடுதலுக்கு பிறகு தலைமறைவாக இருந்த கொடூர கொலை குற்றவாளி செந்தாமரை பொத்துண்டி மலையில் இருந்து கைது செய்யப்பட்டார். பாலக்காட்டில் அரங்கேறியுள்ள இந்த கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.